உறவுகள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். நல்லா இருக்க வேண்டும். சரி, இன்றைக்கு வந்து இந்த காணொலியினூடாக உங்களை வந்து சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் நல்லா இருக்க வேணும், சந்தோஷமா மகிழ்ச்சியா எல்லாரும் இருந்து கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் ஒரு காணொலி பார்க்க போறோம். புதுசா ஒரு காணொலி பார்க்க போறோம். என்னன்னு சொன்னால், இதுவரைக்கும் நான் உங்களுக்கு நம்மளோட சேனல்ல காட்டின காணொலிகள் எல்லாமே ப்ளாக் காணொலிகளா இருக்கும். அதாவது ஒரு இடங்களை கொண்டு போய் காட்டி எங்களோட தமிழ் சார்ந்த மொழி சார்ந்த காணொலிகள் உங்களுக்கு காட்டுறதுதான் வழமை. ஆனா இன்றைக்கு புதுசா ஒரு குக்கிங் காணொளி பார்க்க போறோம், சமையல் வீடியோ பார்க்க போறோம். என்ன சமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னால், இந்தியன் ஸ்டைல்ல இருக்கிற Chicken Biriyani சமைக்க போறோம். Chicken Biriyani அப்படின்னு சொன்னால் இலங்கையிலையும் இருக்கு. ஆனா வந்து இந்த மஞ்சள் சோறுல வந்து மஞ்சளை சோத்துக்குள்ள போட்டு அதை வந்து பிரியாணி அப்படின்னு சொல்லி ஏமாத்துவாங்க இலங்கையில. ஆனா நாங்க இன்றைக்கு வந்து இந்தியால எப்படி பிரியாணி செய்யறாங்களோ அந்த ஸ்டைலே இங்க வந்து பிரியாணி செய்ய போறோம். இதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. என்னன்னு சொன்னால், இந்தியாவில கிடைக்கிற நிறைய பொருட்கள் வந்து இலங்கையில கிடைக்காது. உதாரணமா சொல்ல போனால் இந்த கொத்தமல்லி, புதினா அந்த மாதிரி இலைகள் இங்க வந்து கிடைக்காது. இருக்கிற பொருட்களை வச்சு நான் இன்றைக்கு வந்து பிரியாணி ஒன்று ட்ரை பண்ண போறேன். அதுக்கு வந்து அரை கிலோ பாசுமதி அரிசி, பிரியாணி அரிசி வாங்கியிருக்கிறேன். அதே மாதிரி அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கிறேன், கோழி இறைச்சி. அதே மாதிரி மற்ற பொருட்கள் எல்லாம் வாங்கி வாங்கி வச்சிருக்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. அந்த வீடியோ முழுசா பாருங்க. உங்களுக்கும் ட்ரை பண்ணி பார்க்கணும்னு ஆசை வந்தா நிச்சயமா ட்ரை பண்ணி பாருங்க. இந்தியன் ஸ்டைலில் பிரியாணி சூப்பராகவே இருக்கும், நிச்சயமா நல்ல டேஸ்டா இருக்கும். எனவே வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வந்திருப்பீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Let's go.
இந்த சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பாசுமதி பிரியாணி அரிசி வாங்கணும். அதே மாதிரி இறைச்சி, இப்போ அரை கிலோ அரிசின்னு சொன்னால் அரை கிலோ இறைச்சி இருக்கணும். மற்றது இந்த மிளகாவை வந்து நான் செத்தல் மிளகா வாங்கி அரைச்சி எடுக்க போகிறேன். சாந்தா அரைச்சி எடுக்க போகிறேன். அதே மாதிரி இஞ்சி பூண்டு வாங்கி வச்சுருக்கிறேன். அதையும் அரைச்சி தான் போட போகிறேன். நான் இடித்து போடலை, அரைச்சி வந்து போட போகிறேன். நீங்களும் அரைச்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல. இஞ்சி பூண்டு நல்லா அரைஞ்சிட்டு பாருங்கள். இந்த பருவத்துக்கு இஞ்சி பூண்டை வந்து அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் இந்த மிளகா சாந்து அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இனி வந்து வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து வெட்டி ரெடி பண்ணுவோம்.
இப்போ வெங்காயம் வெட்டியாச்சு. இப்போ வந்து தக்காளி பழம் வெட்ட போகிறோம். அண்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணி வந்து இந்த பாசுமதி அரிசியில் தான் செய்ய போகிறோம். இது வந்து இலங்கையை பொறுத்தளவில் சரியான எக்ஸ்பென்சிவ், சரியான விலை கூடன்னு சொல்லலாம். ஒரு கிலோ வந்து 1000க்கு மேலே வந்து போகுது. இந்த பிரியாணியில் வந்து அரை கிலோ அரிசி வாங்கியிருக்கிறேன். அதே மாதிரி அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கிறேன். அதை வச்சு தான் பிரியாணி செய்ய போகிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் கிடைக்கிற மாதிரி எல்லா பொருட்களும் வந்து இலங்கையில் வந்து கிடைக்காது. இருக்கிற பொருட்களை வச்சு இந்த பிரியாணியை வந்து நான் செய்ய போகிறேன். அதாவது குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் இங்கே வந்து யூடியூபர் இர்ஃபான் அவரை தெரியும். அவரோட வீடியோ பார்த்து இந்த பிரியாணியை வந்து நாங்கள் செய்ய போகிறோம். பார்ப்போம் அதே மாதிரி வருதான்னு சொல்லி. உங்களை மாதிரியே நாங்களும் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கோம். வாங்க போய் பார்ப்போம். இப்போ வந்து பிரியாணி செய்கிறதுக்கு முதல் இந்த தக்காளி வெங்காயம்லாம் வெட்டி கொஞ்ச நேரத்துலேயே இந்த அரிசியை வந்து இப்படி தண்ணியை ஊற்றி ஊற வச்சிருங்க. ஊற வச்சா தான் அது வந்து கணக்காக கரெக்டாக நம்ம பிரியாணி செய்யக்குள்ள சரியாக வரும். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஏலக்காய் கருவாப்பட்டை இது வந்து ஸ்பைசஸ் வகை, பட்டை வகை. அந்த பட்டை வகையில் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி இங்கே ஒரு 5 பச்சை மிளகா ரம்பை அது எல்லாம் எடுத்திருக்கிறேன் போடுறதுக்காக. பார்த்தோம்னு சொன்னால் அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ சிக்கன் கோழி இறைச்சி வந்து வாங்கி வச்சிருக்கு. இதே மாதிரி அரை கிலோக்கு அரை கிலோ ஒன்று தான் இல்லை, இது இறைச்சி வந்து கொஞ்சம் கூட இருந்தாலும் நல்லா. இது பிரியாணிக்கு மிக முக்கியமானது இந்த தயிர். இந்த தயிர் தான் வந்து இறைச்சியை வந்து சொஃப்டாக வச்சிருக்கோம். எனவே தயிர் கொஞ்சம் வாங்கி இப்படி எடுத்து தயிரில் பிரட்டி உப்பும் கொஞ்சம் லைட்டாக போட்டு ஊற வச்சிருங்க கொஞ்சம் நேரம் சிக்கனை. இதில் வந்து அரை கிலோ அரிசிக்கு தேவையான அளவு ஓரளவுக்கு உங்களுக்கு பார்க்கக்குள்ள தெரியும். அதே மாதிரி எண்ணெய் ஊற்றி கொள்ளுங்க. இப்போ வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போடுவோம். இப்படி நல்ல ஒரு பொன்னிறத்துல வரணும். இன்னும் கொஞ்சம் இதை வந்து வதங்கினா நல்ல. இப்படி இந்த அளவுக்கு வதக்குங்க. இப்ப பாருங்க ஓரளவுக்கு இது வந்து இந்த பொன்னிறமா வந்துட்டு வெங்காயம். இப்போ வந்து நாங்க வந்து இப்ப மிளகா சாந்தை வந்து போட போறோம். நல்ல உரைப்பா இருக்கு. உரைப்பா இருக்கிறதுக்காக தான் கொஞ்சம் கூட போட்டுருக்கோம். நீங்க வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி உரைப்பு குறைய வேணும்னு சொன்னா குறைய மிளகா வந்து சேர்த்துக்கொள்ளுங்க.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்து நான் நல்ல வாசம் கொண்டு வரும், பிரியாணி வாசம் கொண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்ட உடனே அதை நல்லா வதங்கும் வரைக்கும் வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கு பிறகு பச்சை மிளகாய் அப்படி எடுத்து வெட்டாமல் தூக்கி போடுங்க. இது வந்து சும்மா வாசத்துக்கு போடுறது தான், இன்னும் கூட சேர்த்தாலும் நல்லதுதான். இந்த பருவத்துக்கு வந்ததுக்கு பிறகு வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை போடுங்க. தக்காளி பழம் கொஞ்சம் நிறைய எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு 7 பழம் ஒரு 8 பழம் அப்படி எடுத்தா நல்ல. இலங்கையில பிரியாணி செய்யறதுல பிரச்சனை என்னன்னு சொன்னா கொத்தமல்லி புதினா வந்து கிடைக்காது, அதான் பிரச்சனை. இப்போ வந்து பிரியாணி மசாலா வாங்கி எடுத்திருக்கிறேன், சக்தி மசாலா. இதாவும் நல்லா பிரியாணி தேவையான அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க, அப்பதான் அந்த பிரியாணி மாதிரியே வரும். இப்போ தயிர் போட்டுக்கொள்ளுங்க. நல்லா தயிர் போட்டு நல்லா பிரட்டி எடுக்கணும். இப்போ வந்து எல்லாம் போட்டு பிரட்டியாச்சு. இப்போ இறைச்சி எடுத்து போடுவோம். உள்ள ஊற வச்சு இறைச்சி தயிரில் போட்டுக்கொள்ளுங்க. இறைச்சி கொஞ்சம் கூட வாங்கினா நல்லா நல்லா கலராக தெரியுது பாருங்க மசாலா. இந்த பருவத்தில் இருந்தால் சூப்பராக இருக்கும், நல்ல கலராகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். உப்பு வந்து டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இது கறி போட்டு பிரட்டினதுக்கு பிறகு தண்ணி ஊற்றி பார்த்ததுக்கு பிறகு உப்பு இல்லைன்னு சொன்னால் நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கொள்வோம். ஏன்னு சொன்னால் நேரத்துக்கு வந்து வெங்காயம் வதக்கக்குள்ளேயும் இந்த உப்பும் போட்டு தான் ஊற வச்சிருக்கு இந்த இறைச்சை. இதுக்கு பிறகு பார்த்துட்டு காணலான்னு சொன்னால் திரும்ப உப்பு போடலாம். இப்படி இறைச்சை போட்டதுக்கு பிறகு நல்லா கிண்டி இந்த மசாலாவில் பிரட்டுங்க இந்த இறைச்சியை. இறைச்சி போட்டு பிரட்டினதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணி விட்டு அடுப்பை வந்து கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிருங்க.
நம்ம வந்து ஊற வச்ச அரிசி வந்து நல்லா ஊறி கொண்டிருக்கு பாருங்க. இவ்வளோ நேரம் வந்து ஊறிக்கொண்டு தான் இருந்தது இந்த அரிசி. ஊற வச்சாதான் வந்து கரெக்டாக அது பிரியாணி ஆகும். அப்போ ஊற வச்சு கொள்ளுங்க வடிவா. இப்படி நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு இப்படி ஒரு பெரிய கிளாஸில் ரெண்டு, அதாவது அரை கிலோ அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஃபுல்லாக ஊற்றுங்க. இப்படி 2 கிளாஸ் தண்ணி. இப்போ ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி இருக்குதானே, அதனால 2 கிளாஸ் போதும். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றினதுக்கு பிறகு இது திரும்ப கொதிக்கும். அதுக்கு பிறகு தான் அரிசி போடணுமா? ஓகே. இந்த அதாவது நம்ம தண்ணி ஊற்றினதுக்கு பிறகு இப்படி கொதி வரக்குள்ள அரிசி எடுத்து போடுங்க. அரிசியை ஃபுல்லாக கலந்து கலந்து போடுங்க எல்லா பக்கமும். இப்படி கொதி வரணுமா? இப்போ ஆல்மோஸ்ட் நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிட்டு இனி எடுத்து சாப்பிட்றதான். ஃபைனலாக நம்மளோட பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அந்த மசாலா எல்லாமே நல்லா ஃபுல்லாக மிக்ஸ்ட் ஆகி வந்திருக்கு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி கலராக சூப்பர் டேஸ்ட்டில் வந்திருக்கு.